பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரோடு வாழும்போது அப்படி பிள்ளைங்க எப்படி இருப்பாங்களாம்? இயேசு சொல்றாரு மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். தேவனுடைய புத்திரர், sons of God, daughters of God. யார் அவங்க? சமாதானம் பண்றவங்க, சண்டை ஒன்று பண்றவங்க இல்லை, சமாதானத்தை கெடுக்கிறவங்க இல்லை. உங்க வீட்டுக்குள்ள சமாதான குறைவுகள், சில பிரச்சனைகள் வரலாம். நீங்க அதை பெருசாக்க கூடாது, சமாதானத்தை கெடுக்க கூடாது, சமாதானத்தை உண்டு பண்ணணும். ரெண்டு பேருக்குள்ள சமாதான குறைவு வந்துட்டா சமாதானத்தை உண்டு பண்ண பிரயாசப்படணும். குடும்பங்களுக்குள்ள பிரிவினை வந்து சமாதானம் பாதிக்கப்பட்டா சமாதானம் செய்து வைக்க பிரயாசப்படணும். சமாதானத்தை கெடுக்கிற காரியத்தை செஞ்சிடக்கூடாது. நம் நிமித்தமா ஒரு சமாதான பாதிப்பு உண்டானா அது ஒரு பெரிய பாவம். என் ஆண்டவர் சொல்றார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய புத்திரர். நீங்க யாரையாவது சமாதானப்படுத்தி இருக்கீங்களா? கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், நண்பர்கள், குடும்பங்கள், உறவுகள் பாதிப்பு, அவங்களுக்குள்ள பேசி மன்னிச்சிருங்க, சமாதானமா போங்கன்னு சமாதானம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா அப்படி முயற்சி பண்ணுங்களேன். யாராவது அப்படி இருந்தால் அவங்களுக்கு சமாதானம் பண்ண பிரயாசப்படுங்களேன். ஆண்டவர் சந்தோஷப்படுவார். என்னால் அவர் சமாதான பிரபு. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவர் மகிழ்ச்சியோடு உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப ஆண்டவரை, யாராவது அப்படி இருந்தா நான் உங்களை சமாதானம் பண்ணி வைக்க எனக்கு கிருபை தாங்க, ஞானம் கொடுங்கன்னு கேட்குறீங்களா? தகப்பனே, சமாதானம் பண்ணுகிறவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். யாருடைய சமாதானத்தையும் பாதிக்கும்படி நடந்து கொள்ளாதபடி ஆண்டவரை, சமாதான குறைச்சல் உள்ளவர்களுக்கு நாங்கள் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும், ஞானத்தை தாரும், உதவி செய்யும். எங்கள் நிமித்தம் மற்றவங்க சமாதானமா சந்தோஷமாய் வாழ கிருபை தாரும். அதற்காக எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.